Welcome to Kishore Academy. இன்றைக்கி இந்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு தமிழ் அரையாண்டு பொதுத் தேர்வு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாவது ஆண்டிற்கான கொஷின் பார்க்க போகிறோம். முதல்ல சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. இயற்கையை போற்றுதல் தமிழர் மரபு. செவ்விந்தியர்கள் நிலத்தை தாயாக மதிக்கின்றனர். முற்று பெறாமல் எஞ்சி நிற்கும் சொல் எச்சம். கலன் அல்லால் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது கலன் கூட்டல் அல்லால். நனா என்ன அர்த்தம்? இன் கூட்டல் அ தான் ந. கலன் கூட்டல் அல்லால். பழந்தமிழ் இலக்கியங்களை பாதுகாத்து வைத்தவை செப்பேடுகள். பாலாடை இச்சொல்லிற்குரிய புணர்ச்சி. பாலாடை இயல்பு, அதில் எந்த மாற்றமும் இல்லை, இயல்பு. காட்டை கூட்டல் எரித்து என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் காட்டை எரித்து. ஏன்னா காட்டை ஈயில முடியுது, ஏ ஈ கூட்டல் ஏ ஏ, காட்டை எரித்து. ஐந்தாம் உலக தமிழ் மாநாடு நடைபெற்ற இடம் மதுரை. மலர் பானையை வனைந்தாள் இத்தொடர் ஆக்கல், பானையை உருவாக்குறோம், ஆக்கல். பழங்காலத்தில் விலையை கணக்கிட அடிப்படையாக அமைந்தது நெல். கோடிட்ட இடம் சேரர்களின் நாடு குடநாடு எனப்பட்டது. சேரர்களின் நாடு குடநாடு எனப்பட்டது. எட்டாம் வேற்றுமை விழி வேற்றுமை. பொதுலகரம் பொதுலகரம் விழி வேற்றுமை. புற உலக ஆராய்ச்சிக்கு அறிவியல் கொழுக்கொம்பு போன்றது. அறிவியல். கடைச்சங்க காலத்தில் எழுதப்பட்ட தமிழ் எழுத்துக்கள் கண் எழுத்துக்கள். மாங்கனி நகரம் என அழைக்கப்படும் நகரம் சேலம். அடுத்து பொறுத்துக. மட்பாண்டம் திரிதல் விகாரம். ஏன்னா மண் பாண்டம் தான் இன் இட்டானது விகாரம், திரிதல் விகாரம். மரவேர் கெடுதல் விகாரம். மரத்தின் வேர், அதை நம்ம மரவேர்னு எழுதும், கெடுதல் விகாரம். மணிமுடி இயல்பு புணர்ச்சி, அதில் எந்த மாற்றமும் இல்லை. மணி கூட்டல் முடி மணிமுடி, இயல்பு புணர்ச்சி. கடைத்தெரு இத்து சந்தி தோன்றல் விகாரம். கடைத்தெரு தோன்றல் விகாரம். புலவரே வருக விழித்தொடர். கலைச்சொற்கள் ஹெர்ப்ஸ் மூலிகை, கான்சோனன்ட் மெய்யொலி. பின்வரும் தொடர்களில் உள்ள பிழைகளை திருத்தி எழுதுக. பானையை உடைத்தது கண்ணன் அல்லன். அல்லன் அல்ல இல்ல அல்லன். ப மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர் அன்று. பின்வருவனவற்றுள் எண்களுக்குரிய தமிழ் எண்கள் நீங்கள் ஆல்ரெடி படிச்சிருப்பீங்க. மூன்றுக்கு வந்து ஞ மாதிரி எழுதி எழுதணும். அடுத்து பதினாறு, ஒன்றுக்கு க, ஆறுக்கு சு. ஆனால் சு மாதிரி எழுதி கூட ஒரு கோடு போடணும். பறவைகளின் ஒலி மரபு சொற்களை எழுதுக. காகம் கரையும், புறா குணுகும்.
அடுத்து நிறுத்தற்குறியீடு. பூக்கள் நிறைந்த இடம் சோலை ஆகும். கடைசி புள்ளி வைக்கணும். திருக்குறள் அறம் கமா பொருள் கமா இன்பம் என்னும் முப்பால் பகுப்பு கொண்டது. கடைசிலையும் புள்ளி வைக்கணும். நன்றி.